நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் ஐயா அவர்களுக்கு வணக்கம். நான் முன்னாள் படை வீரர் கஜேந்திரன், சென்னை ஆவடியிலிருந்து பேசுகிறேன். தங்களது அறிவுபூர்வமான அரசியல் பேச்சால் கவர்ந்திழுக்கப்பட்ட ரசிகர்களில் நானும் ஒருவன். தங்களிடம் ஒரு சில கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அதாவது, தங்களின் பேச்சு ஒவ்வொன்றிலும் முதிர்ச்சியான அரசியலும், இயற்கை வளங்கள் பாதுகாத்தல், கனிம வளங்கள் பாதுகாத்தல் மற்றும் விவசாயத்தை ஊக்குவித்தல் குறித்தும் அதற்கான வழிகாட்டுதல் குறித்தும், மேலும் இளைஞர்களுக்கு அரசு வேலைகளை எப்படியெல்லாம் ஏற்படுத்தி தரலாம் என்பதற்கான வழிமுறைகளையும் நெறிமுறைகளையும் மிக சிறப்பாக எடுத்துரைக்கிறீர்கள். ஆட்சியாளர்களின் தவறுகளை, ஊழல்களை முழுவதுமாக மிக தைரியமாக பொதுவெளியில் பேசக்கூடிய ஒரே அரசியல் தலைவராக உங்களைத்தான் நான் பார்க்கிறேன். ஏன் அப்படி கூறுகிறேன் என்றால், ஆட்சியாளர்களின் தவறுகளை, ஊழல்களை முழுவதுமாக பொதுவெளியில் வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சிக்குத்தான் உள்ளது. ஆனால் எதிர்க்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் எவருமே அவ்வாறு எதிர்ப்பதில்லை. இதில் ஒரு சின்ன திருத்தம், தெய்வ திரு விஜயகாந்த் ஐயாவை தவிர. அதாவது எதிர்க்கட்சி வரிசையில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு உதவாத பிரச்சனைக்கு எதிர்ப்பு தெரிவித்துவிட்டு சட்டசபையிலிருந்து வெளிநடப்பு செய்து விடுவார்கள். பிறகு அந்த ஆட்சியாளர்கள் கொண்டு வர வேண்டிய மசோதாவை வெகு சுலபமாக எதிர்ப்பே இன்றி ஆட்சியாளர்கள் நிறைவேற்றி விடுவார்கள். பொதுமக்கள் அரசியல்வாதிகளை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து சட்டசபைக்கு அனுப்புவது எதற்காக? மக்களின் நலன்கள் குறித்து ஆணித்தரமாக அறிவுபூர்வமாக பேசி அந்த மசோதாவை நிறைவேற்ற வைப்பதற்காக, வெளிநடப்பு செய்வதற்காக அல்ல. அது போன்ற கோழைத்தனமான நடவடிக்கைகளுக்கு விதிவிலக்காக தேமுதிக தலைவர் அமரர் தெய்வ திரு விஜயகாந்த் அவர்களை மட்டும்தான் நான் பார்க்கிறேன். அவரை அடுத்து உங்களை நான் பார்க்கிறேன். தங்களின் ரசிகர் என்ற முறையில் ஒரு சில கருத்துக்களை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். அதாவது, ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் தங்களது பேச்சில் கவர வேண்டுமென்றால் தங்களது மற்றும் தங்களின் கட்சியின் நட்சத்திர பேச்சாளர்களின் பேச்சில் அருவருக்கத்தக்க ஆணவத்தனமான பேச்சு இருக்கக்கூடாது. மூத்த குடிமக்கள் முகம் சுளிக்கும் அளவிற்கு பேசினால் தாங்கள் சரியான கருத்தை கூறினாலும் அது அவர்களின் செவிகளுக்கு சென்றடையாது. எனவே தங்களின் கட்சி பேச்சாளர்களின் பேச்சில் சிறிது மாற்றம் செய்து நாகரிகமான முறையில் பேசும் பட்சத்தில் அனைத்து தரப்பு மக்களையும் உங்களது கட்சி கவரலாம். மேலும் இரண்டாவதாக, ஊழலற்ற எத்தனையோ தலைவர்கள் கேட்பாரற்று எதிலும் ஈடுபாடு காட்டாமல் வாழ்ந்து வருகின்றனர். அவர்களை கண்டறிந்து கட்சியில் இணைத்து கட்சிக்கு மேலும் மெருகூட்ட வேண்டும்.
மேலும் மூன்றாவதாக, ஊழலற்ற அல்லது ஊழல்கள் குறைந்த ஏதாவது ஒரு கட்சியோடு இணைந்து ஆட்சி பொறுப்பிலோ அல்லது ஆட்சியில் பங்கெடுத்தோ தமிழக மக்களுக்கு நேரடியாக சேவை புரிந்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தனி பெரும்பான்மையான கட்சியாக கட்சியை வளர்க்க வேண்டும். நான்காவதாக, தங்களது நட்சத்திர பேச்சாளர் சாட்டை துரைமுருகன் என்பவர் முன்பு ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு மேடை பேச்சில் இந்திய இராணுவத்தை தனது தலைமுடிக்கு சமம் என்றும், இந்திய இராணுவமே எங்களுக்கு தேவையில்லை, நாங்களே ஒரு தனி இராணுவத்தை உருவாக்கிக் கொள்கிறோம் என திமிர்த்தனமாக பேசி தமிழக இந்நாள் மற்றும் முன்னாள் படைவீரர்களின் மனங்களை புண்படுத்தினார். அதற்கு அனைத்து தமிழக முன்னாள் படைவீரர்களின் நலச்சங்கங்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் கட்சி தலைவரான நீங்களோ அல்லது பேசிய துரைமுருகன் அவர்களோ இதுவரை சிறிய வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை. எனவே இந்திய தேசத்தின் எல்லைகளை அந்நியர்களிடமிருந்து காத்து கொண்டிருக்கின்ற எங்களின் தியாகங்களை மதிக்கின்ற வகையில் தங்களின் கட்சியினரின் பேச்சுக்கள் அமைந்தால் எங்கள் சமுதாயத்தினரின் அன்பை ஆதரவை பெறலாம். நான் எந்த கட்சியையும் சார்ந்தவர் இல்லை. ஆனால் தங்களது பேச்சில் இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் பாதுகாப்பு கருத்துக்கள் அதிகமாக இடம்பெறுவதால் தங்களுக்கு சில ஆலோசனைகளை கூற விரும்பினேன். கூறியும் விட்டேன். தங்களை நேரில் காண வாய்ப்பு கிடைத்தால் தமிழக வளர்ச்சி குறித்து அதிகம் பேச ஆசைப்படுகிறேன். காரணம், பெரிய கட்சிகள் எவரும் எங்கள் முன்னாள் படைவீரர்களின் சமுதாயத்தினருக்கு ஆதரவாக எங்களின் கோரிக்கைகளை செவிகளில் ஏற்பதில்லை. எனவேதான் தங்களிடம் பேச ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.